கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் துதி கன மகிமையாவும் உண்டாவதாக. கூடி வந்திருக்கிறதான உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு முறையாக உங்களை எல்லாம் காணும்படியாக செய்த பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் இப்பொழுது வாசி கேட்ட வேத பகுதிக்குள்ளாக வருவோம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாத்தையும் அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று இந்த வேதவசனத்திலே சொல்லப்படுகிறது. இன்று நான் எடுத்துக்கொண்டதான தலைப்பு தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் என்ற தலைப்பின் கீழாக ஒரு மூன்று காரியங்களை பார்க்க இருக்கின்றோம். நாம் முன்னே எப்படி இருந்தோம், தேவன் நம்மை எப்படி தெரிந்து கொண்டார், தேவன் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டார் என்ற ஒரு மூன்று பாகங்களாக நாம் பார்க்கவிருக்கின்றோம். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
இந்த வசனத்திலே நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று அங்கே பிதாவானவர் சொல்கிறார். நாம் அக்கிரமத்தில் இருந்தவர்களாகிய நாம், பாவங்களை செய்து கொண்டிருந்தவர்களாகிய நாம் அவர்களை அவரை தெரிந்து கொள்ளவில்லை, தேவனே நம்மை தெரிந்து கொண்டவராய் இருக்கிறார் என்று இந்த வேதவசனத்திலே நாம் பார்க்கின்றோம். நாம் முன்னே எப்படி இருந்தோம் என்று பார்க்கலாம். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள்.
இந்த ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே இது இருக்கிறதான சூழல் உங்கள் அனைவருக்கும் தெரியும். தேவன் அங்கே ஆபிரகாமை அழைக்கிறார். நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று அங்கே அழைக்கிறார். அப்பொழுது ஆபிரகாம் அந்த கானான் தேசத்திலே குடியிருக்கும் பொழுது லோத்து அந்த சோதோமுக்கு நேராக கூடாரம் போட்டான் என்று பார்க்கிறோம். அப்பொழுது பார்க்கும் பொழுது சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள் என்று அங்கே வேதவசனம் சொல்லுகிறது. நாமும் கூட நம்முடைய முற்காலத்திலே பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் அங்கே இருந்தோம் என்று தெரிகிறது. இரண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம்.
தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு.
அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயர் எழுதின நிருபத்திலே தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு அப்படின்னு அங்கே சொல்றார். நம்முடைய முற்காலத்திலே தேவனை நாம் அறியாதவர்களும் அங்கே இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களும் அந்த நீதியுள்ள ஆக்கினைக்கு நாம் செல்லும்படி அந்நியராயும் தேவனுக்கு மறைந்தவர்களாயும் நாங்கள் அங்கே இருந்தவர்களாய் இருக்கிறோம். தேவனை அறியாதவர்களாய் நாம் இருந்தோம் என்று இந்த வேதவசனத்திலே நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக கூட கொலோசியர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளினாலே துர்க்கிரிகளினாலே மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் நமக்கு முன்பாக நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார்.
முன்னே அந்நியராயும் துர்க்கிரிகளினால் மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களையும் அப்படின்னு இந்த இடத்துல இந்த வேதவசனத்திலே சொல்லப்படுகிறது. முன்னே நாம் அந்நியராய் இருந்தோம், துர்க்கிரியைகளால் மனதிலே சத்துருக்களாய் இருந்தோம் என்று இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தையும் கூட நாம் வாசிக்கிறோம்.
நீ கேள்விப்படவும் இல்லை, அறியவும் இல்லை, ஆதி முதல் உன் செவி திறந்திருக்கவும் இல்லை. நீ துரோகம் பண்ணுவாய் என்பதையும் தாயின் கர்ப்பம் தொடங்கி நீ மீறுகிறவன் என்று பெயர் பெற்றதையும் அறிந்திருக்கிறேன்.
நாம் தேவனை கேள்விப்படவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை, ஆதி முதல் உன் செவி திறந்திருக்கவும் இல்லை, நீ துரோகம் பண்ணுவாய் என்பதையும் தாயின் கற்பம் தொடங்கி நீ மீறுகிறவன் மீறுகிறவன் என்று பெயர் பெற்றையும் அறிந்திருக்கிறேன் என்று இங்கே சொல்கிறார். நாமும் கூட தேவனை அறியாதவர்களாயும் அவருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் ஆதி முதல் செவித்தினர் உள்ளவர்களாயும் துரோகம் பண்ணுகிறவர்களாயும் தாயின் கர்ப்பம் தொடங்கி மீறுகிறவர்களாயும் நாம் அங்கே இருந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட நம்மை தேவன் நம்மை எப்படி தெரிந்து கொண்டார் என்று நாம் அடுத்த அடுத்ததாக பார்ப்போம். யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
போதும். ஆ,
நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனிகளை கொடுக்கும்படி உங்கள் கனி நிலைத்திருக்கும்படியும் நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
இப்பொழுது இதுக்கு முன்னாடி மேல இருந்ததெல்லாம் பார்த்தோம். நம்ம வந்து தேவனுக்கு அந்நியரா இருந்தோம், பாவிகளாயிருந்தோம், அடிமைப்பட்டவர்களாய் இருந்தோம், தாயின் கர்ப்பம் தொடங்கி மீறுகிறவர்களாய் இருந்தோம், விக்கிரக ஆராதனைக்காரராய் இருந்தோம். இப்படி தேவனுக்கு அந்நியராயும் பாவிகளாயும் இருந்த நம்மை தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். இதிலே நாம் ஒரு சில வசனங்களை பார்ப்போம். உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு தமக்கு சொந்தமாய் சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார்.
நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனம் என்று அங்கே சொல்லப்படுகிறது. பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று பார்க்கின்றோம். நாம் அனைவருமே தேவனுடைய இப்பொழுது அப்படி பாவங்களுக்கு மறு இருந்த நம்மை, அக்கிரமம் செய்கிறவர்களாய் இருந்த நம்மை அங்கே தேவன் நமக்கு பரிசுத்தமான ஜனம் என்று ஒரு பட்டத்தை கொடுத்து அவர் நம்மை தெரிந்து கொண்டு தேவன் கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. அவருக்கு சொந்தமாய் இருக்கும்படி அங்கே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். இதே உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலும் கூட,
ஆனாலும் கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் அன்பு கூறு அன்பு கூரும் பொருட்டு அவர்களிடத்தில் பிரியம் வைத்து அவர்களுக்கு பின் அவர்களுடைய சந்ததியாகிய உங்களை இந்நாளில் இருக்கிறபடியே சகல ஜாதிகளுக்குள்ளும் தமக்கென்று தெரிந்து கொண்டார்.
கர்த்தர் உங்கள் பிதாக்கள் மேல் அன்பு பொருட்டு அன்பு கூறும் பொருட்டு அவர்களிடத்தில் பிரியம் வைத்து அவர்களுடைய சந்ததியாக உங்களில் இந்நாளில் இருக்கிறபடியே சகல ஜாதிக்குள்ளும் தமக்கென்று தெரிந்து கொண்டார். இருக்கிற எல்லா மக்களுக்குள்ளும் நம்மளையே அதாவது தமக்கென்று தெரிந்து கொண்டார் என்று அங்கே வேதவசனம் சொல்லுகிறது. இதுவும் கூட உபாகமம் பதினாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலும் கூட
தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாய் இருக்க தெரிந்து கொண்டார்.
இந்த வசனம் இரண்டாவது முறையாக நாங்கள் வாசி கேட்போம். இதே உபாகமம் பகுதியிலே பரிசுத்தமான ஜனங்கள் கர்த்தருக்கு தமக்கு சொந்த ஜனங்களாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று நாம் இந்த வசனத்திலே பார்ப்போம். இரண்டு வசனங்கள் இரண்டு பதிமூன்று.
கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலும் ரட்சிப்படையும்படிக்கு ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே நாங்கள் உங்களை குறித்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்திரிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம்.
இப்படி பாவிகளாய் இருந்த நம்மை தேவன் மீட்டெடுக்க சித்தமாகி அங்கே நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலும் ரட்சிப்படையும்படிக்கு ஆதி முதல் தேவன் நம்மை தெரிந்து கொண்டவராய் அங்கே இருக்கிறார். நாங்கள் உங்களை குறித்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று இங்கே சொல்லப்படுகிறது. தேவன் நம்மளை உங்களை தெரிந்து கொண்டேன், அதாவது நம்ம போய் தேவனை தெரிஞ்சுக்கவே இல்லை. இப்ப நம்ம பாக்குற எல்லா வசனத்திலுமே தேவன் நம்மை தெரிந்து கொண்டார், தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். முன்னே நம்ம வந்து அந்நியராயும் ஆஹ் பாவிகளாயும் ஆஹ் செவித்தினர் உள்ளவர்களாயும் தேவனை அறியாதவர்களாயும் இருந்த நம்மை இப்படி தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதுதான் மிகப்பெரிய ஒரு இது ஸ்லாக்கியமா இருக்கிறது. அடுத்தாக ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை கூட நாம் வாசித்திருப்போம்.
இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன்.
நாம் அங்கே உபத்திரவத்தின் குகையில இருந்தவர்களாய் இருந்தோம், இருளிலே இருந்தவர்களாய் இருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது தேவன் நம்மை அங்கே தெரிந்து கொண்டவராய் இருக்கிறார் என்றும் கூட அங்க வேதவசனத்தில் சொல்லப்படுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்தா கூட சங்கீதம் நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தையும் கூட நாம் வாசிக்கிறோம்.
புத்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார்.
புத்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார் என்று இந்த வேதவசனத்திலே சொல்லப்படுகிறது. இந்த உலகத்திலே நாம் பார்க்கும் பொழுது இதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கிறது. தேவன் நம்மை நம்ம அறியாதவர்களாய் இருந்த நம்மை தேவன் அங்கே நம்மை தெரிந்து கொண்டவராய் இருக்கிறார். இந்த உலகத்திலே அனைத்து ஜனங்களுக்கும் கிடைக்கப்பெறாத ஸ்லாக்கியம் நமக்கு இங்கே கிடைக்கப்பெற்றதா இருக்கிறது. தேவன் நம்மை தெரிந்து கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு ரட்சிப்பை வழங்கி உண்மையான ராஜ்யத்துக்குள்ளாக தேவன் நம்மை இங்கே சேர்த்திருக்கின்றார். இந்த உலகத்திலே இதுதான் மிகப்பெரிய ஒரு செல்வமாயும் ஆசீர்வாதமாயும் இருக்கிறது. ஆனால் நாம் அனைவரும் இதை வந்தது இந்த கிறிஸ்துவுக்குள்ளாக வந்ததுக்கு பிற்பாடு நாம் இதை அறியாமல் நம்மளுடைய மனம் போன போக்கில போய்கொண்டு இந்த உலக வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை தேடியும் செல்வத்தை தேடியும் நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறவர்களாய் இருக்கிறோம். இதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு செல்வமா இருக்கிறது. இந்த உலகத்திலே ஆசீர்வாதம் என்பது இதுதான். மற்றவர்களுக்கு தேவன் வந்து எல்லாத்துக்கும் தான் ஆசீர்வாதத்தை தராரு. அதாவது கிறிஸ்துவுக்குள்ள இல்லாதவங்களுக்கும் தான் பணம், பொருள், நகை எல்லாமே சேர்த்து வச்சிருக்கிறவர்களா இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு ஆசீர்வாதமே கிடையாது. இதுதான் நமக்கு மிகப்பெரிய ரட்சிப்பு கொடுத்ததே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமா இருக்கிறது. அவரை அறியாதவர்களாக இருந்த நம்மை தேவன் நம்மை தெரிந்து கொண்டு <clears throat> நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அங்கே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அங்கே வைத்திருக்கின்றார். ஆனால் நாம் அனைவரும் அதை மறந்துவிட்டு இன்னும் இந்த உலக காரியங்களுக்குள்ளாக சென்று உலக இச்சைக்குள்ளாக மாட்டிக்கொண்டு நாம் அவரை மறக்கிறவர்களாய், இன்னும் பழைய காலத்திலே நாம் இருந்ததை போல அவரை மறக்கிறவர்களாய், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதவர்களாய், அவரை மீறுகிறவர்களாய் நாம் இன்னும் ஜீவனம் பண்ணி கொண்டு வருகிறவர்களாய் இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக கூட தேவன் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டார் என்று நாம் பார்ப்போம். உபாகமம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம்.
இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழியிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் உன் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கைக்கொள்ள வேண்டும் என்பதே அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்?
இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா தேவன் வந்து நம்ம இடத்துல ஒன்னே ஒண்ணு கேட்கிறாரு. இப்படி நன்மையை பெற்ற நாம், இப்படி அவருக்குள்ளாக வந்த நாம், நமக்காக அவருடைய ஒரே பேரா குமாரனை ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவர் மூலமாக நாம் ரட்சிப்பை பெற்றவர்களாக இருக்கிற நாம் இதை மறந்து நான் சொன்னதை போல நாம் வெவ்வேறு சிந்தனைக்குள்ளாக சென்று இந்த உலக வாழ்க்கையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்களாய் நாம் இருந்து கொண்டிருக்கிற நம்மை பார்த்து தேவன் இந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும் கேட்கிறார். இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து என்று இங்கே தேவன் சொல்லுகிறார். இப்படி நாம் ஆசீர்வாதத்தை பெற்ற நாம் அதை மறந்தவர்களாய், அந்த ரட்சிப்பை மறந்தவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளெல்லாம் நடந்து அவருடைய அவர் மேல் அன்பு கூர்ந்து அவருடைய கர்த்தர் அவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் கர்த்தரை சேவித்து நான் கற்பிக்கிற இந்த கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதே அல்லாமல் நமக்கு நன்மை உண்டாக தான் இந்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் தேவன் வந்து கை கொள்ளும்படியாக அங்கே நம்ம நம்மிடத்தில் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இதை நாம் கர்த்தருக்கு பயந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் நாம் கை கொண்டு நமக்கு நன்மை உண்டாக கை கொண்டோமானால் நாம் ஆசீர்வாதம் பெற்றவர்களாய் நாம் அங்கே இருப்போம். இப்படி பொல்லாதவர்களாய் இருந்த நம்மை வேற யாருக்குமே கிடைக்கப்படாத ஒரு ஸ்லாக்கியம் நாம் இந்த கிறிஸ்துவின் சபையில் உள்ளவர்களுக்கு மாத்திரமே கிடைத்திருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். நாம் மிகவும் ஒரு பாக்கியசாலிகளாக இருக்கின்றோம். இந்த அற்புதத்தை, இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற நாம் மிகவும் ஒரு அற்புதசாலிகளாக இருக்கின்றோம். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தையும் கூட நாம் வாசிக்க கேட்போம்.
என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார்.
இங்க தே- இங்க தேவன் சொல்கிறதான அவருடைய கட்டளைகள், அவருடைய கற்பனைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப அவருடைய நுகம் மெதுவாயும் அவருடைய சுமை மிகவும் லகுவாயும் இருக்கிறது என்று இங்கே மத்தேயு பதினோராம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ரொம்ப ஈஸியா இருக்கிறது தான் அவரோட கற்பனைகள், அவருடைய கட்டளைகள் எல்லாம். அதை நம்ம ஈஸி கை கொண்டு வந்தோம்னாவே நமக்கு நன்மை உண்டாகும்படி அதை கை கொண்டு வந்தோம்னாவே நமக்கு வாழ்நாள்ல நம்ம நீடித்திருப்போம், நமக்கு நன்மை உண்டாகும். தேவன் நம்ம இன்னும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதத்தினால் நிரப்புகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக கூட ஏசாயா நாற்பத்தி ஒன்பது எட்டு ஒன்பது ஆகிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
பின்னும் கர்த்தர், அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். நீர் பூமியை சீர்படுத்தி பாழாய் கிடக்கிற இடங்களை சுத்திகரிப்பு பண்ணவும், கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும், இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்று சொல்லவும், நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அவர்கள் வழியோரங்களிலே மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும்.
இப்படி நாம் தேவனை அறியாதவர்களாய் இருந்த நம்மை தேவன் அங்கே தெரிந்து கொண்டு அவர் கட்டளையின்படி நடந்து அவரை செவி கொடுத்து கேட்டு அது நம் வாழ்க்கையிலே நன்மை உண்டாக கை கை கொண்டோமானால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு அங்கே தருகிறவராய் இருக்கிறார். அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்வேன் உதவி செய்தேன். நீர் பூமியை சீர்படுத்தி பாழாய் கிடக்கிற இடங்களை சுதந்திரிக்க பண்ணவும், கட்டுண்டவர்கள் நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும், இருளில் இருக்கிறவர்கள் நோக்கி வெளிப்படுங்கள் என்று சொல்லவும், நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு முன்பாக ஏற்படுத்துவேன். அவர்கள் வழியோரங்களிலே மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும் என்று இங்கே வேதவசனம் சொல்லுகிறது. இதை நாம் அவருடைய கட்டளைகளுக்கும் அவருடைய நியாயங்களுக்கும் <clears throat> அவருடைய கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்தால் மாத்திரமே இந்த சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு நடக்கும் என்று நாம் பார்க்கின்றோம். அதை வசனத்துக்கு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடந்து அவருடைய வழியிலே நாம் நடந்தால் மாத்திரமே இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அவர் சகல மேடுகளிலும் நமக்கு வந்து மேய்ச்சல் உண்டாயிருக்கும். அவர் வழியோரங்களிலே மேய்வார்கள். தேவன் நம்மை அங்கே காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். நம்முடைய ரட்சணிய நாளிலே நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். நாம் பூமியை சீர்படுத்தி பாழாய் கிடக்கிற இடங்களிலே நாம் சுதந்திரிக்க பண்ணுகிறவராய் தேவன் நமக்கு கிருபை செய்கிறவராய் இருக்கிறார். இப்படி இப்படி இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களுக்கு நாம் வேண்டுமென்றால் நாம் தேவனை கீழ்ப்படிந்தவர்களாய் அவருடைய கட்டளைகளுக்கும் அவருடைய கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்த நாட்களாய் இருந்தால் மாத்திரமே இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் அங்கே நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தையும் கூட நாம் வாசிக்க கேட்போம்.
நம்மை அசுத்தி அசுத்தத்திற்கல்ல அசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார்.
இப்படிப்பட்ட நாம் தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அழைக்கவில்லை, பரிசுத்தத்திற்கே அங்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இப்படி நாம் அழைத்து மறுபடியும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ரட்சிப்பை பெற்ற நாம் மீண்டும் நாம் திரும்பி அந்த அசுத்தத்துக்குள்ளே செல்கிறவர்களாக இருக்கக்கூடாது. பழைய பாவங்களுக்குள்ளாக நாம் செல்கிறவர்களாக இருக்கக்கூடாது. மீண்டுமாக தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். இந்த பரிசுத்த வாழ்க்கையிலே நாம் நீடித்து வந்த பிற்பாடு நாம் பின்னோக்கி செல்வோமானால் நமக்கு நம்முடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கும் என்று கூட வேதவசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளை பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். நாம் பரிசுத்தமாகவே இங்கே நாம் ஜீ ஜீவிக்கிறவர்களாய் இந்த பூமியில இருக்க வேண்டும். அடுத்து நாம் கூட ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது ஆகிய வசனங்களை வாசி கேட்போம்.
நீங்களும் உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
இப்படிப்பட்ட நாம் அந்த பாவங்களிலிருந்து மீட்டு கிறிஸ்துவின் மூலமாக மீட்பை பெற்ற நாம் தேவனுக்குள்ளாக வந்த பிற்பாடு அவருடைய முதலிலே அவருடைய கட்டளைகளையும் அவர் நியாயங்களையும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று பார்த்தோம். அப்படி நடந்தால் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவார் கொடுக்கிறவரோ இருக்கிறார் என்றும் பார்த்தோம். இன்னும் நமக்கு ஒரு சில காரியங்களை சொல்லப்படுகிறது. நீங்களும் உங்களை அந்த காலத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினத்திற்கு வளவரத்தோருடைய புள்ளியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்று இங்கே சொல்லப்படுகிறது. இப்படி நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக வந்த பிற்பாடு நாம் அப்படியே சென்று விடக்கூடாது. நாம் சுவிசேஷங்களை அறிவிக்கிறவர்களாய் அங்கே இருக்க வேண்டும். புண்ணியங்களை நாம் வரவழைத்தவருடைய தேவனை பற்றியும் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் மற்ற மக்களுக்கு நாங்கள் நாம் பெற்ற புண்ணியங்களையும் அவர்களுக்கு அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி அப்படின்னு வந்து இங்கே சொல்லுகிறார். ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்த ஜனம் என்று இங்கே நமக்கு ஒரு பட்டத்தை தேவன் அங்கே வழங்கி வழங்கி இருக்கிறார் என்றும் கூட நாம் பார்க்கின்றோம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம்.
அது அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான்.
கர்த்தர் அங்கே சொல்கிறார், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான் என்று அங்கே சொல்கிறார். அப்படி பாவிகளாய் இருந்த நம்மை தேவன் அங்கே மீட்டெடுத்து அவருடைய சபைக்குள்ளாக சேர்த்து ரட்சிப்பை வழங்கி இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு குற்ற கொடுத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை மற்றவர்களும் பெறும்படியாக இங்கே நாம் மற்றவர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவித்திற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான் என்று அங்கே சொல்லுகிறார். இந்த உலகத்திலே தேவன் நம்மை அனுப்பியதற்கான நோக்கமே நாம் ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி நல்ல வீடு வாசல்லாம் வச்சு கார் வாங்கி நகையெல்லாம் சேர்த்து நம்ம இங்க ராஜபோகமா அப்படியே சொகுசா இங்க வாழ்ந்துட்டு போறதுக்கு தேவன் நம்ம இங்க அனுப்பல. பாடுபடவும் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம் கீழ்ப்படிந்து நடக்கவும் மற்றவர்களுக்கு சுவிசேஷங்களாக போதிக்கவும் கிறிஸ்துவ அல்லாதவர்களுக்கு போதித்து கிறிஸ்துவுக்குள்ளாக அங்க திருப்பவும் அதுக்குதான் அங்க வந்து நம்மளை தேவன் வந்து நியமித்திருக்கிறார். இது வேலை செய்யணும், நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அந்த வேலை மூலமா நமக்கு ஒரு சம்பாத்தியம் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு அதுவும் வேணும் தான். ஆனா அப்படிங்கிறது மெயின் நோக்கம் இல்லை. அதை ஒரு பார்ட்டா வச்சுட்டு நம்ம முழுசா வந்து தேவனுடைய பற்றி விசுவாசிக்கிறதும் அவரை பற்றி மற்றவர்களிடம் சொல்றதும் இதுதான் நமக்கு மெயினான ஒரு இங்க உலகத்துல வந்ததுக்கான டாஸ்கே அதுதான். அதுதான் நமக்கு வேலையாவே இருக்கு. இதுல அநேக பாடுகள் வரும். அந்த பாடுகளை மீறி நாம் வந்து கிறிஸ்துவுக்குள்ள வந்ததுக்கு அப்பாவே நமக்கு வந்து பாடுகள் இருக்குது என்பது நமக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் மீறி இப்படி நாம் போதிச்சு வந்து ராஜாக்களுக்கும் மற்ற இஸ்ரவேல் புத்திரருக்கும் அதாவது புறஜாதியார் அனைவருக்கும் நாம் வந்து அது அவருடைய நாமத்தை அறிவதற்காக தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறோம் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்படி அவருடைய கற்பனை அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் கை கொண்டு வந்து ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். அதில் சொல்லப்பட்டதை போல
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன்.
இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சொல்லுகிறார். அவர் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த வசனத்தை எழுதி சொல்லுகிறார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளில் அதை எனக்கு தந்தருள்வார் என்று அங்கே சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்கிற நாம் நாம் எப்பொழுது இதை இந்த வசனத்தை நம் வாயிலிருந்து வருகிறதோ, எப்பொழுது நாம் இதை சொல்லுகிறோமோ, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று நாம் எப்பொழுது விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று எப்போ எப்பொழுது நம் வாயிலிருந்து வருகிறதோ அப்பொழுது நாம் ஒரு இந்த ஓட்டத்திலே நாம் ஒரு பந்தயத்திலே நாம் ஒரு வெற்றியாளர்களாக இருப்போம். அந்த நீதியின் கிரீடத்தை அங்கே வைக்கப்பட்டிருக்கிற கிரீடத்தை நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை தந்தருள்வார். நம்முடைய மரணம் அல்லது இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையிலோ நாம் மரணிக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நாம் மரித்திருப்போம் என்றால் தேவன் அன்னை அதை அந்நாளிலே நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். இதுவே தேவன் நம்மை தெரிந்து கொண்டதான நோக்கம் என்பது இதுதான். முதலாவது நாம் பாவிகளாக இருந்தோம். அதுக்கு பிற்பாடு தேவன் நம்மை தெரிந்து கொண்டவராய் இருக்கிறார். அக்கிரமில இருந்தவர்களாய் இருந்த நம்மை, பாவிகளாய் இருந்த நம்மை, தாயின் கர்ப்பம் தொடங்கி மீறுகிற மீறுகிறவர்களாய் இருந்த நம்மை தேவன் அங்கே தெரிந்து கொண்டு அங்கே நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒரு ரட்சிப்பை வழங்கி அங்கே நம்மை ஒரு ஆசீர்வாதத்துக்குட்பட்ட ஒரு பாத்திரமாக நம்மை வைத்து நாம் அதை வைத்ததுக்கு பிற்பாடு தேவன் வந்து ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நம்மிடம் கேட்கிறார். அவருடைய கட்டளைகளையும் அவருடைய பிரமாணங்களையும் <clears throat> கை கொள்ள வேண்டும் என்று ஒரு கேள்விக்குறியை இங்கே வைக்கிறார். அதை நாம் செய்து மற்றவர்களுக்கு நாம் பெற்ற அந்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கும் நாம் அறிவித்து நாம் அனைவரையும் தேவனிடமாக சேர்த்தோம் என்றால் நம்மை தேவன் வந்து இந்த போராட்டத்தை நல்லா போ- பவுலை போல நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று சொல்வோமானால் அதை அந்நாளிலே நமக்கு தந்தருளுவார் என்று நாம் பார்க்கின்றோம். அதுபடியாக நாமும் இந்த சொல்லப்பட்ட வசனத்தின் பிரகாரமாக நாமும் செய்வோம்.